ஓம் சரவண ஜோதியே நமோ நம. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் கனிவான வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க இன்னும் ஒரு சில நாட்களே உள்ளன. ஒரு வருடம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. பனிரெண்டு மாதங்களில் ஒருவரின் வாழ்க்கை மேலேயும் போகும், சரிந்து கீழேயும் போகும். பனிரெண்டு மாதங்களில் ஒருவரின் வாழ்க்கை தலைகீழாக கூட மாறும். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடக்கும், உங்களுக்கு எதில் ஏற்றம் ஏற்படும், எதில் சறுக்கல் ஏற்படும் என்று சற்று விரிவாக காண்போம். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் கிரகநிலைகள் என எடுத்துக்கொண்டால், குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவானும், சகோதரஸ்தானத்தில் குரு பகவானும், புத்திரஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவானும் உள்ளனர். லாபஸ்தானத்தில் ராகு பகவானும் சனி பகவானும் உள்ளனர். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியையும் பார்வையிடுகிறார். சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மேச ராசியையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியையும், பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும் பார்வையிடுகிறார். இந்த கிரகங்களின் அமைப்பு மற்றும் பார்வையினால் உங்கள் வாழ்வில் ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் முழுமையாக காண்போம். பிறக்கப் போகும் இந்த புது வருடம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எதிலும் அகப்படாமல் சிந்தித்து செயலாற்றும் மீனராசி அன்பர்களே, இந்த ஆண்டு எந்த ஒரு செயலையும் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். கனிவான பேச்சுக்கள் வெற்றிக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தரும். அவ்வப்போது சிறு சிறு அவப்பெயர்கள் ஏற்பட்டு நீங்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவமும் அத்தியாயமும் பிறக்கும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வெளிநபர்களின் பேச்சுக்களை நம்பி முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். சிந்தனையில் இருந்து வந்த சில குழப்பங்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய தொழில்நுட்ப துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல்களும் வாய்ப்புகளும் உருவாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு பொறுப்புகள் அதிகரிக்கும். பல விஷயங்கள் தெரிந்தாலும் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்கள் கூறுவதை குறைத்துக் கொள்ளவும். கடன் சார்ந்த சில விஷயங்களில் அலைச்சலும் தாமதமும் ஏற்படும். மருந்து தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும்.
வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். அரசு சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வியாபாரம் நிமித்தமான சில வதந்திகள் அவ்வப்போது தோன்றி மறையும். வர்த்தக விஷயங்களில் மேன்மையான சூழல் உருவாகும். கடன் சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒன்றுக்கு பலமுறை யோசித்து முடிவெடுப்பது நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நீண்ட தூர தனிப்பட்ட பயணங்களை குறைத்துக் கொள்வது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். குழந்தைகள் வழியில் ஆதரவான சூழல் அமையும். மனதளவில் நினைத்த சில காரியங்கள் சாதகமாக முடியும். அரசியல் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு பழைய பிரச்சனைகளால் சில நெருக்கடிகள் உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகளால் கையிருப்புகள் குறையும். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவது நன்மை தரும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பயணங்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மதிப்புகள் உயரும். வெளிநாட்டு பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். சக கலைஞர்களின் ஒத்துழைப்புகள் புதிய மாற்றத்தை உருவாக்கும். மாணவர்கள் கல்வி பாடங்களை திட்டமிட்டு படிப்பது நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் விலகும். திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிதானத்தை கடைபிடிப்பது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள் கைகூடி வரும். வியாபார விஷயங்களில் மட்டும் இழுபறியான சூழல்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்கள் தேவைகளை நிறைவேற்றுவதில் கவனம் வேண்டும். சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வர காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சிறப்பு தொகுப்பு. புத்தாண்டு அன்று செல்வம் பெருக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை பற்றி காண்போம். புத்தாண்டு அன்று நாம் சில விஷயங்களை செய்வதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பும் அதிர்ஷ்டமும் மகாலட்சுமி கடாட்சமும் உண்டாகும். ஆகையால் புத்தாண்டு அன்று அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் சில விஷயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும். இன்னும் சில நாட்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கப் போகிறது. அதாவது ஜனவரி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கோவிலுக்கு செல்வது, தானம் செய்வது, புது ஆடை அணிவது மற்றும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது என பலவற்றை செய்வதன் மூலம் நற்பலன்களை பெற முடியும். பொதுவாக பெரும்பாலான வீடுகளில் எதிர்மறையான எண்ணங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் வீட்டில் அதிர்ஷ்டம் என்பதே இருக்காது. முக்கியமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பதே இருக்காது. இவை அனைத்திற்கும் தீர்வு கடவுள் வழிபாடு ஒன்றே ஆகும். கடவுளுக்கு உரிய பொருட்களை வாங்கி வழிபடுவதன் மூலம் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் உண்டாகும். புத்தாண்டு அன்று வாங்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருள் துளசி இலை, ஏலக்காய், கல் உப்பு.
துளசி இலை, ஏலக்காய், கல்உப்பு ஆகிய மூன்றும் மகாலட்சுமியின் அம்சம். ஆகையால் வருடத்தின் முதல் நாள் அன்று மேற்கூறிய மூன்று பொருட்களை வாங்குவதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். துளசி இலையை வாங்கி வந்து பூஜை அறையில் பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் வைத்து வழிபட வேண்டும். அடுத்து ஏலக்காய் வாங்கி வந்து பூஜை அறையில் விளக்கின் அருகில் வைத்து வழிபட வேண்டும். செல்வ செழிப்பு உண்டாக்குவதில் கல்லுப்பு முக்கியமான பொருளாகும். ஆகையால் கல்லுப்பை வாங்கி கட்டாயமாக பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். வாங்க வேண்டிய பிற பொருட்கள் என எடுத்துக்கொண்டால் மல்லிகைப்பூ, மஞ்சள், குங்குமம், சர்க்கரை, இனிப்பு, பசும்பால், குத்துவிளக்கு ஆகியவற்றையும் வாங்கலாம். புத்தாண்டு அன்று அதிகாலை எழுந்து குளித்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அடுத்து கோவிலுக்கு சென்று அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்து தரிசனம் செய்ய வேண்டும். முக்கியமாக புத்தாண்டு அன்று ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். மேலும் அறுசுவை உணவுகளை சமைத்து கடவுளுக்கு படையலிட்டு வழிபடுவது நல்லது. புத்தாண்டு அன்று பிறருக்கு கடன் தரக்கூடாது. நல்ல நாட்கள் மற்றும் விசேஷ நாட்களில் பிறருக்கு கடன் கொடுப்பதன் மூலம் வீட்டில் அதிர்ஷ்டம் குறையும். ஆகையால் சுப நாட்களில் பிறருக்கு கடன் அளிப்பதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். புத்தாண்டில் நமக்கு நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சந்தித்த பிரச்சனைகள், துன்பங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றில் இருந்து விடுபட வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம். புத்தாண்டு பிறப்பதற்கு முன் எந்தெந்த பொருட்களை நம்முடைய வீட்டில் இருந்து அகற்ற வேண்டும், இவற்றை வீட்டில் வைத்திருப்பதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதையும், இவற்றை அகற்றுவதால் புத்தாண்டில் என்னென்ன நன்மைகளை பெற முடியும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். வீட்டில் இருந்து உடைந்த அல்லது சேதமடைந்த பொருட்களை அகற்றுவதால் துர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதில் இருந்து விடுபடலாம். இவைகள் எதிர்மறை ஆற்றல்களை எளிதில் ஈர்க்கக்கூடியவையாகும். உடைந்த பொருட்கள், பழுதான சாதனங்கள், விரிசல் விழுந்த கண்ணாடி, உடைந்த நாற்காலி ஆகியவற்றை வீட்டில் இருந்து அப்புறப்படுத்திவிட்டு புதியவற்றை வாங்கலாம். நல்ல நிலையில் இருக்கும் பொருட்களாக மாற்றுவதால் வளர்ச்சி, நேர்மறை ஆற்றல்கள் ஏற்படும். பழைய துணிகள், புத்தகங்கள், பாத்திரங்கள் ஆகியவற்றை வீட்டிலிருந்து வெளியேற்றி விடலாம். வேறு யாருக்காவது தானமாகவும் அல்லது மறுசுழற்சி முறையில் பயன்படுத்தக்கூடியதாகவும் மாற்றி அமைக்கலாம். இதனால் நேர்மறையான விஷயங்கள் எப்போதும் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும். தேங்கிய நீர், காய்ந்த பூக்கள் ஆகியவற்றை வீட்டில் இருந்து தூக்கி எறிவதால் எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டில் பரவுவதை தடுக்கலாம். புதிதாக இருக்கும் மலர்கள், புதிய தண்ணீர் ஆகியவற்றால் வீட்டில் எப்போதும் புத்துணர்ச்சி நிறைந்திருக்கும், மகிழ்ச்சி மலரும். காலாவதியான உணவுப் பொருட்கள், மருந்துகள், அழகு சாதன பொருட்களை வீட்டில் வைத்திருப்பதால் வீட்டில் தேக்க நிலை, எதிர்மறையான சூழல் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் வீட்டில் அடிக்கடி நோய்களும் வந்து கொண்டே இருக்கும். ஆரோக்கியமான சூழலை வீட்டில் உருவாக்கவும், புதிய வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள் தேடி வருவதற்கும் காலாவதியான பொருட்களை அகற்றிவிட்டு சுத்தமான காற்று, ஆற்றல் வந்து செல்லும் வகையில் வீட்டை காற்றோட்டம் உள்ளதாக வைத்திருக்க வேண்டும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.